சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் இருந்து பெண்ணின் வீடு வரை காரை துரத்திச் சென்ற திமுக இளைஞர்கள். முட்டுக்காடு அருகே தனது காரை இரண்டு கார்கள் இடைமறித்ததாகவும், இரண்டு கார்களில் வந்தவர்கள் பெண்ணின் வீடு வரை துரத்திச் சென்று வீட்டருகே தகராறில் ஈடுபட்டதாக பெண் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இளைஞர்கள் தங்களின் வாகனத்தை இடித்ததாக கூறி இரவென்றும் பாராமல் அப்பெண்ணின் வீட்டருகே வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் அந்த இளைஞர்களின் காரை தான் இடிக்கவில்லை என அப்பெண் மறுப்பு தெரிவித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். பெண்கள் சென்ற காரை விரட்டியதாக கூறப்படும் புகாரின் அடிப்படையில் சிசிடிவி காட்சிகளை காவல்துறையினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சிலர் அந்த சம்பவங்களில் சம்பந்தப்பட்டு உள்ளார்களா எனவும் காவல்துறையினர் தீவிர ஆய்வு மேற்கொண்டு வருவதாக அறிவித்துள்ளனர்.
உள்ள போயிடு.
Oh my God.
ஆமா, உள்ள போயிடு. வீட்டுக்குள்ள போயிடு. நீ இறங்காத, இறங்காத, இறங்காத. யாரும் இறங்காதீங்க, யாரும் இறங்காதீங்க.
Oh my God.